சர்ச்சைகளுக்கு நடுவிலையும் குட் நியூஸ் சொன்ன ரவிமோகன் ஆடி போன திரையுலகம். ஸோ வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் குவிஞ்சிட்டு இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகர் ரவிமோகன் பற்றின சர்ச்சைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு வந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி ஒன்றையும் பார்த்தீங்கன்னா ரவிமோகன் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ தமிழ் சினிமாவில் ஜெயம் திரைப்படத்தின் மூலியமாக பிரபலமானவர் தான் நடிகர் ரவிமோகன். இந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா ரவி தன்னுடைய பெயரை ஜெயம் ரவி அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டாரு. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ரவிமோகன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பெயரை பெயர் மாற்றம் செஞ்சிருந்தாரு. ஸோ போன வருஷம் அவருடைய குடும்ப பிரச்சனைகள் ஊடகங்களுக்கு வர ஆரம்பிச்சுது. அதாவது தான் காதலித்து திருமணம் செஞ்ச ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போறதாகவும் குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கிறதாகவும் அறிக்கை ஒன்றை பகிர்ந்தாரு ஜெயம் ரவி. ஸோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் ரவிமோகன் பற்றின செய்திகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில நேற்றைய தினம் தன்னுடைய பெண் தோழியான கனிஷாவோட கோயிலுக்கு போன புகைப்படங்கள் வெளியாச்சு. அந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா நின்றுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி இருக்கிற சர்ச்சையில் இது தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னமும் ரவிமோகனையும் கனிஷாவையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து இன்னைய தினம் பார்த்தீங்கன்னா ரவிமோகன் புதுசாக ஸ்டூடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாராம். ஸோ ப்ரொடக்ஷன் ஸ்டூடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்துலையும் அவர் இது குறித்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த நிறுவனத்துக்கு ரவிமோகன் ஸ்டூடியோஸ் அப்படிங்கிற மாதிரி பெயருமே இட்டிருக்கிறாரு ஜெயம் ரவி. இந்த பெயர் அண்ட் லோகோவுக்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையை சினிமா அமைச்சுது. ஸோ என்னோட பெயரிலேயே இந்த பயணத்தை நான் ஆரம்பித்தேன் இந்த மாதிரியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ ரவிமோகனோட இந்த புதிய பயணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் பலருமே வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இவ்வளோ சர்ச்சைகளுக்கு நடுவுலையும் இப்போ ரவிமோகன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிக்காக வாழ்த்துக்களும் ஒரு பக்கம் குவிய தான் செய்யுது. ஸோ இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே ரவிமோகனை வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.